மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
வரும் கல்வியாண்டில் ரஷ்ய பல்கலைக்கழகங்களில் இந்திய மாணவர்களுக்கு 10,000க்கும் மேற்பட்ட மருத்துவ இடங்கள் ஒதுக்கீடு. இந்திய தேசிய மருத்துவ ஆணையத்தின் அனைத்து விதிமுறைகளையும் ரஷ்யா கடைபிடித்து வருவதாலும், மாணவர்களுக்கு பாதுகாப்பான சூழலை வழங்குவதாலும், மருத்துவக் கல்வியை படிக்க விரும்பும் இந்திய மாணவர்களுக்கு விருப்பமான நாடுகளில் ரஷ்யா முதன்மையாக உள்ளது. கடந்த ஆண்டில் ரஷ்யாவில் மருத்துவம் படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை 200 விழுக்காடு அதிகரிப்பு. சென்னையில் மே 10, 11, கோவையில் மே 13, சேலத்தில் மே 14, திருச்சியில் மே 15, மதுரையில் மே 16 ஆகிய தேதிகளில் ரஷ்ய கல்விக் கண்காட்சி நடைபெறவுள்ளது. இந்த மருத்துவ படிப்புகளுக்கான ஸ்பாட் அட்மிஷன் மே 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதுரை ராயல் கோர்ட் ஹோட்டலில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும். இது குறித்து வோல்கோகிராட் மற்றும் ஸ்டடி அப்ராட் எஜுகேஷனல் கன்சல்டன்ட்ஸ் நிறுவனத்தின் இயக்குனர் சுரேஷ் பாபு கூறுகையில்.
பத்திரிகையாளர் கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்திருக்கக்கூடிய நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கம், நன்றி. இந்த கல்வி கண்காட்சியை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இது வருஷம் வருஷம் நம்ம நடத்தக்கூடிய ஒரு கல்வி கண்காட்சி தான். இந்த வருஷம் இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இந்த பிரஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வந்திருக்கிறது மிஸ் நத்தாலியா அல்சுக், உங்க வோல்கோகிராட் யூனிவர்சிட்டியோட இன்டர்நேஷனல் டிபார்ட்மெண்டோட டைரக்டர். அதாவது நிறைய ஆபீசர்ஸ் நம்ம இது வரைக்கும் வந்திருக்காங்க. வந்திருக்கிறதுலே இவங்க வந்து ஒரு highly placed officer of the university. அவங்க ஒரு பெரிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலர். அவங்க இந்த வருஷம் இந்த யூனிவர்சிட்டியில இருந்து ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருக்காங்க. இந்த யூனிவர்சிட்டியானது சென்னையில இந்த வருஷம் 90வது ஆண்டையும் செலிப்ரேட் பண்ணாங்க. இதுல வந்து ஒரு 2000 அதுக்கு முன்னாடி போன படிச்ச மெடிக்கல் கிராஜுவேட்ஸ் கூட கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து தான் இந்த கல்வி கண்காட்சியும் நடைபெறுது. இந்த கல்வி கண்காட்சியில இவங்களை தவிர கசான், ஐகேபிஎஃப்யூ, மெஃபி இந்த போல ஒரு 8 மெடிக்கல் முடிஞ்சிருச்சு. ஸோ மெடிக்கல் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்கள் இந்த கல்வி கண்காட்சியில பங்கு பெற்று இதற்கான செலவுகள் என்னென்ன, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், எப்படி போறது, விசா ப்ரொசீஜர்ஸ், அங்க ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ், அதுக்கப்புறம் அவங்களோட ஃபுட்டு அண்ட் அகாமடேஷன், இந்த மாதிரி எல்லா டவுட்ஸையும் அவங்க இந்த யூனிவர்சிட்டியில இருந்து வந்திருக்கக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ்ஸை கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்டயே டைரக்டா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பேரண்ட்ஸ், அவங்களோட வந்திருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எனக்கு இல்லை அவங்களோட பேசுறது புரியல அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதற்கு நம்மளோட கவுன்சிலர்ஸ் அங்கேயே வந்து கவுன்சிலிங் செஷன் வச்சிருப்பாங்க. எல்லாருமே வந்து கலந்துகிட்டு எல்லா தகவல்களையும் டீடைல்ஸையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு போகலாம்.
ஜெனரல் இன்ஃபர்மேஷனா நான் சில விஷயங்கள் சொல்ல விரும்புறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, ரஷ்யால இருக்கக்கூடிய மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா என்எம்சியோட எல்லா ரெகுலேஷன்ஸையுமே ஃபாலோ பண்ணக்கூடிய யூனிவர்சிட்டிஸா இருக்காங்க. மற்ற நாடுகளை விட லேட்டஸ்ட் என்எம்சி ரெகுலேஷன்ஸ் ஆன அதே இங்கிலீஷ் மொழியில படிக்கணும், ஒரே கேம்பஸ்ல படிக்கணும், எந்த கேம்பஸ்ல படிக்கிறீங்களோ அங்கேயே இன்டர்ன்ஷிப் பண்ணணும், அதே நாட்டுல லைசன்ஸோட திரும்பி இந்தியாவுக்கு வரணும் அப்படின்ற ஒரு ரொம்ப டஃப்பான சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் என்எம்சி போட்டிருக்காங்க. ஸோ இந்த என்எம்சி போட்டிருக்கக்கூடிய எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் ஃபாலோ பண்ணக்கூடிய யூனிவர்சிட்டியும் நாடும் ரஷ்யாவாக இருக்கிறது. இதனால வந்து இந்தியன் மாணவர்களோட தேர்வாக ரஷ்யா போன வருஷத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கான வந்து ப்ரூஃப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2023ல சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய எம்பசி பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா 1200 பிளஸ் விசாஸ் அவங்க ஆஃபர் பண்ணியிருந்தாங்க. அதே 2024ல 2400 plus visas south Indian எம்பசில இருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் அதோட எண்ணிக்கை 5000க்கு மேல இருக்கும் அப்படின்றத நாங்க எதிர்பார்க்கிறோம். ஸோ இதனால மாணவர்களோட எண்ணிக்கை ரஷ்யாவில் போய் படிக்கிறது அப்படின்றது அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்றது ஒரு செய்தியா நம்ம சொல்ல
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.